Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான weight loss drink recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெண்பூசணியை வச்சு ஜூஸ் ரெசிபி. இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. அல்சர் இருக்கிறவங்க கூட இந்த ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அல்சர் வந்து நல்லா குறைஞ்சிட்டு வரும். இப்போ இது செய்கிறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. மேல் தோலை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு அளவாக இருக்கும். வெள்ளை பூசணியில் வந்து அதிக விதமான நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து, கால்சியம் எல்லாமே இருக்குங்க. நம்மளுக்கு இம்யூனிட்டி லெவலையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். தொடர்ந்து 1 மந்த்து நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து நல்லா சேஞ்சஸ் தெரியும். இதில் வந்து பொட்டாசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. இது வந்து நம்மளுக்கு ரத்தத்தை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இதய நோய் வந்து அதிகமாக வராமல் வந்து நம்மளுக்கு தடுக்கும். உடல் வந்து அதிக சூடு இருக்கிறவங்களும் இந்த ஜூஸ் வந்து நீங்கள் டெய்லி குடிக்கலாங்க. நம்மளுக்கு ஹீட்டு வந்து நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட புதினா இருந்துச்சுன்னா 4-5 இலை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்குறேங்க. நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து குடித்தாதான் குமட்டல் வராது. ஒரு சிலருக்கு வந்து வெறும் வயிற்றில் வந்து இது குடிக்க முடியாது. நீங்கள் சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அடித்து எடுத்து நீங்கள் வந்து குடிச்சிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.